Hello friends, welcome back to R P J P vlogs. இன்றைக்கான வீடியோவில் கேரட் நெல்லிக்காய் சாதம் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். எப்படி செய்கிறங்கிறத பார்த்தலாம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் அஞ்சு போல் பெரிய நெல்லிக்காயை எடுத்துகிட்டு விதையை நீக்கிட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஆறு ஏழு சின்ன வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். காய்கறிக்கான அளவுகள் மட்டும்தான். இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் ஊற்றாமல் கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் எண்ணெய் காஞ்சி வந்ததும் கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். அங்கங்கே கடிப்படும் சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இது கூட மீடியம் சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா டேஸ்ட் கொடுக்கும் பெரிய வெங்காயம். அதுக்காக வெங்காயம் கண்ணாடி பதம் போய் பொன்னிறம் ஆக வரைக்கும் வதக்கி கொடுக்கணும். இது கூடவே சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறம் ஆக வரைக்கும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்க நெல்லிக்காய் வெங்காயம் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே கைவிடாமல் தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே வந்து கிளறி கொடுக்கணும். ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்க்குறனால தோற்பு தன்மையை எடுத்துரும், கலரும் வந்து கொடுக்கும் சாதத்துக்கு. அதுக்காக இதையும் சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இது கூட ஒரு கேரட்டை தோல் நீக்கிட்டு பொடி பொடியாக சாப்பரில் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே சின்ன சைஸ் அளவுக்கு உருளைக்கிழங்கை எடுத்துகிட்டு அதையும் சாப்பரில் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காயோட தோற்பு தன்மையும் சேர்த்துட்டு கேரட்டோட இனிப்பும் சேர்த்துட்டு ஒரு நல்ல ஃப்ளேவர் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதையும் சேர்த்துட்டு எண்ணெயிலேயே வதக்கி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ரெண்டு நிமிஷம் அளவுக்கு வேக விடணும். சிம்லேயே வச்சு வேக விட்டுறணும். அப்பப்போ இடையில எடுத்துட்டு ஒரு தடவை நல்லா கிளறி கொடுக்கணும், இல்லாட்டி வந்து அடி பிடிச்சிரும். இடையில இதே மாதிரி கிளறி கொடுத்துட்டு மறுபடியும் மூடி போட்டு ஈவனாக நல்லா எல்லாத்தையும் வேக விட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா சாதம் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வந்ததுக்கப்புறமா தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறமா இது கூட வரமிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் பச்சை மிளகாயோட காரம் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இது சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்துக்கணும். நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறமா வடித்து வச்சுருக்க சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசியை கொஞ்சம் நேரம் வந்து ஊற வச்சுட்டு சாதத்தை வடித்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சேர்க்கணும். கொஞ்சம் ஆற விட்டு சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாதம் கிளறதுக்கு. எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஃப்ளாட்டான கரண்டி வச்சு மெதுவாக வந்து கலந்து கொடுக்கலாம்.
ஓரளவுக்கு கலந்து கொடுத்ததும் ஒரு அரை எலுமிச்சம்பழம் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, நல்லா டேஸ்ட் நல்லாவே தூக்கி கொடுக்கும். அதுக்காக சேர்த்துட்டு உங்களுக்கு தூளுப்பு வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் பத்தலை அப்படின்னா தூளுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கிளறி கொடுத்தா கேரட் நெல்லிக்காய் சாதம் தயாராகிடும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நான் உருளைக்கிழங்கு வறுவல் தான் வச்சுருக்கேன். எந்த வறுவல்னாலும் இது கூட வந்து டேஸ்ட் சேர்த்து சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அப்பளம் வச்சு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். சீக்கிரமாக வந்து தயார் பண்ணிடலாம். ஹெல்த்தியான டிஷ்ஷு. இது போல் நிறைய லஞ்ச் பாக்ஸ் வெரைட்டிஸ் நம்ம சேனலில் இருக்குது. மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்ம சேனல் RPJP vlogs follow பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.